ஆளுநர் வாயுக்குள் அகப்பட்டு நின்றாலும், பிரதமரின் உச்சரிப்பில் பேச்சா பேச்சிழந்து இருந்தாலும் திராவிடத் தமிழ் என்றும் தீர்ந்து விடலாகாது. கண் இழந்த பின்னாலும் காட்சிகள் மாறாது. இது மண்ணுக்குள் மீன் பிடிக்கும் மண்டைகளுக்கு ஏறாது. திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்ற திருடர்களின் திசை மாற்றி அரைகுறையாய் அறிந்தவர்க்கு ஐயாவின் வகுப்பெடுப்போம். அண்ணன் கருப்பாக இருக்கும் சிவப்பு நடிகர் வாகை சந்திரசேகர் அவர்கள், அம்மா விஜயா தாயன்பன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என் புத்தாண்டு கலந்த பொங்கல் வாழ்த்துக்கள். மண்ணை முத்தமிட, மாமதுரை வணங்கிவிட, திண்ணை காலம் வரை திருக்குறளின் புகழ் பேச, அன்னை தமிழ் தனத்தில் அருவி போல் பால்வடிய, முன்னம் பலமுறையாய் மூவேந்தர் பாடி வைத்த உன்னை வணங்குகின்றேன். உச்சரிப்பில் தவறு இருந்தால் சென்னை கவிஞன் நான் செய்த பிழை மன்னிப்பாய். அலைகளின் ஓசை, அண்ணாந்த மரத்திற்கு இலைகளின் ஓசை, இசைத்தட்டில் உணவு உண்ணும் குயில்களின் ஓசை, குற்றால அருவிகளின் குதிக்கின்ற ஓசை, வியர்வை இல்லாமல் குளிக்கின்ற மீன்களுக்கு கொண்டாடும் ஓசை, வெளிநடப்பு செய்யாமல் வேட்டுவ மிருகத்தின் உருமலின் ஓசை, கொப்பளிக்கும் ஊற்றின் இருமலின் ஓசை, படபடக்கும் சிறகுகள் பறவைகளின் ஓசை, அம்மாவென்று அழைக்கின்ற உறவுகளின் முதல் எழுத்து ஆவின் ஓசை. எத்தனை ஓசைகளை எம் உலகம் தந்தாலும் புத்தனுக்கு முன் பிறந்த புறநூறு பல கண்ட பண்பாட்டை சொல்லித்தரும் பகல் போல வெளிச்சம் தரும் கண் சிமட்டா படிக்கின்ற காட்சிகளில் முதல் மொழியே, கல் கூப்பி வணங்குகின்ற காலத்தின் முன்பே தொல்காப்பிய பண்டிதரின் தொடர்கதையாம் தமிழே, வள்ளுவனின் தமிழ் காற்று வடக்கு வரை வீசிட, வள்ளுவனின் தமிழ் காற்று வடக்கு வரை வீசிட, நெல்மணிக்கு நிகரான சொல்மணிக்கு சொந்தக்காரர் கம்பனின் விருத்தங்கள், கவிதையின் பொருத்தங்கள், அம்மியிலே அரைக்காமல் அகில் மிஞ்சும் சந்தனங்கள், அகம்புறம் எழுத்துக்கள் அத்தனையும் மனத்துக்குள் முகம் மலர வைக்கின்ற முகவரி கருத்துக்கள். பூ பெய்த பெண்ணைப் போல், புன்னகையின் கண்ணைப் போல், யாப்பு எனும் எழுத்தாணி தமிழ் உறங்கும் தலக்காணி. ஓசைகளின் ஓசையாய் உச்சரிக்கும் மானுடத்தின் ஆசைகளை வெளியிட்ட அழகான தமிழ் ஓசை. ஆயிரம் ஆண்டுகளை அடியெடுத்து கடந்தாலும் பாயிரம் எழுதி வைத்த பண்பாட்டின் முதல் ஓசை.
வழியில் எவர் வந்து வாயாடி தடுத்தாலும் மொழியை இழக்காமல் முன்னேறும் தமிழ்நாடு. ஆளுநர் வாயுக்குள் அகப்பட்டு நின்றாலும் பிரதமரின் உச்சரிப்பில் பேச்சா பேச்சிழந்து இருந்தாலும் திராவிடத் தமிழ் என்றும் தீர்ந்து விடலாகாது. அண்டை மொழியிலேயே ஆயுத மொழி கொண்ட பண்டைய காலத்தின் பரம்பரை எம் தமிழ். பல்பொருள் அங்காடியில் பதப்படுத்தி வைக்காமல் தொல்பொருள் ஆய்வு கண்ட தொல்காப்பிய பரம்பரை. விஞ்ஞான காலத்தின் விசைப்படகு ஓட்டத்தில் விஞ்ஞான காலத்தில் விசைப்படகு ஓட்டத்தில் மெய்ஞான தமிழுக்கு மிகையாக ஏதுமில்லை. வள்ளுவனின் வழி வந்து வள்ளலாரின் வலம் வந்து பல்லவியை தொடங்கி வைத்த பண்டிதரின் வரலாற்றை கண்ணிழந்த பின்னாலும் காட்சிகள் மாறாது. இது மண்ணுக்குள் மீன் பிடிக்கும் மண்டைகளுக்கு ஏறாது. திராவிட தமிழ் மட்டும் திசையெங்கும் இல்லையெனில் திராவிட தமிழ் மட்டும் திசையெங்கும் இல்லையெனில் நிராயுதபாணியாய் நீயும் நானும் வாழ்ந்திருப்போம். வடமொழியின் வாசலில் வாய்மூடி நின்றிருப்போம். கடைபிரிக்க வந்தவனின் கால் அமுக்கி விட்டிருப்போம். திராவிட திமிராய் தீ சுரக்கும் சரமாய் ஒரே ஒரு தமிழ் பெரியார் உலகத்தில் தோன்றியதால் உறுப்புக்கு ஆடையிட்டு உணர்வோடு வாடுகின்றோம். உறுப்புக்கு ஆடையிட்டு உணவோடு உணர்வோடு வாடுகின்றோம். கருப்பையும் சிவப்பையும் கடவுளாய் வணங்குகின்றோம். தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர் என்ற முந்தைய முன்னோரின் முகவரியை போற்றுவோம். முளைப்பாலில் வீரம் கொண்டு முன்னேற்ற கழகம் கண்டு தலைப்பாவை திகழ்ந்த பல தலைவர்களின் வழி தொடர்வோம். திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்ற திருடர்களின் திசை மாற்றி அரைகுறையாய் அரைகுறையாய் அறிந்தவர்க்கு ஐயாவின் வகுப்பெடுப்போம். சூரியனில் முதல் பருதி சுடச் சுட எழுந்து வந்து ஊறிய அரிசிக்குள் உலை கொதிக்க செய்கிறது. அன்பான பொங்கலுக்கு அகிலத்து தமிழரெல்லாம் மண்பானை தெய்வத்தை மண்டியிட்டு வணங்குகின்றார். எத்திக்கும் ஒரு விழா எமக்கான பெருவிழா, தித்திக்கும் இந்நாளோ திருவாரூர் திருவிழா. மணியோசை மாட்டுக்கும் மரபான பாட்டுக்கும் அணி செய்து கோலமிட்ட அழகான வீட்டுக்கும் பனி பூத்த பூவெடுத்து பனைமரத்தில் நாரெடுத்து மணி கோர்த்த அழகோடு மனதார சரம் தொடுத்து உதிக்கின்ற சூரியனின் உடலெல்லாம் சூடி வைப்போம். பதிகத்தில் தேன் கலந்து பகலெல்லாம் பாடி வைப்போம். அச்சடித்த புத்தகமே அணிகலனாய் ஆகட்டும். உச்சரிக்கும் தமிழ் முழக்கம் உலகத்தை ஆளட்டும். பச்சை வயல் யாவுமே பரம்பரையின் ஒரு உயிரு. பச்சரிசி பொங்கலுக்கு பசியாறும் தமிழ் வயிறு. எத்திக்கும் புகழ் மணக்க இருந்த பெரும் திராவிடத்தை தித்திக்கும் திருநாளில் திகட்டாமல் வாழ்த்துதுமே. வணக்கம்.
கவி பாட வந்த காவிரிக்கரை கவிஞன் நான்.
சோறுகள் சேறுகளிலிருந்து சோறுகளை தயாரிக்கும் பூமி எங்கள் பூமி. சேறுகளிலிருந்து சோறுகளை தயாரிக்கும் பூமி எங்கள் பூமி. சேறு என்ற சொல்லுக்கும் சோறு என்ற சொல்லுக்கும் ஒரு கால்தான் வித்தியாசம். சேறு என்ற சொல்லுக்கும் சோறு என்ற சொல்லுக்கும் ஒரு கால்தான் வித்தியாசம். அது எந்த கால் தெரியுமா? சேற்று நிலத்தை சோற்று நில நிலமாக்க வாழ்நாளெல்லாம் வயல் நின்று கொண்டிருக்கும் விவசாயியின் சொந்த கால் அது. நாள்தோறும் நம் வீடுகளில் குக்கர்கள் விசிலடிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அரிசியை விளைவித்து தந்த விவசாயிக்கு வாழ்த்து சொல்லத்தான். உங்கள் தட்டுகளில் சோறு போட்டவர்கள் நாங்கள், எனக்கும் ஒரு தட்டு கொடுங்கள். தங்கத்தட்டு வெள்ளித்தட்டு வேண்டாம், உங்கள் கைகளால் ஒரு கைத்தட்டு கொடுங்கள் போதும். பொங்கல் என்பது பண்டிகை திருநாள் அல்ல, அது நம் பண்பாட்டு திருநாள். விடுமுறை திருநாள் அல்ல, அது நம் தமிழர்களின் தலைமுறை திருநாள். ஐந்து நிலத்து தமிழர்கள் ஐந்து பூதங்களுக்கும் நன்றி சொல்கிற விழா அது. மண்ணால் பானை செய்து மங்கள நன்னீரை அதில் பெய்து அடுப்பிலே நெருப்பை மூட்டி அதை உதட்டு காற்றால் ஊதி பெருக்கி பொங்கலிட்டு வானம் பார்த்து வணங்குகிற வணக்கத் திருவிழா அது. ஐந்து நிலத்து தமிழர்கள் ஐந்து பூதங்களுக்கு நன்றி சொல்கிற விழா அது. ஆரிய வணக்கம் செய்யும் அறியாமை திருநாள் அல்ல அது. சூரிய வணக்கம் செய்யும் சுயமரியாதை திருநாள் அது. நாடு என்று சொல்ல மறுப்பவர்களை, நாடு என்று சொல்ல மறுப்பவர்களை ஓடு என்று விரட்டுகிற உணர்ச்சி திருநாள் அது. கிண்டி கிழங்கெடுத்த கிளர்ச்சி திருநாள் அது. கிண்டி கிழங்கெடுத்த கிளர்ச்சி திருநாள் அது. காளையை அடக்க திமிலை பிடிக்க வேண்டும், காளையை அடக்க திமிலை பிடிக்க வேண்டும், அரசு வேலை கிடைக்க தமிழை படிக்க வேண்டும் என்று உத்தரவு போட்ட உணர்ச்சி தமிழனின் திருநாள் அது. சிவப்பு நிறத்து மண்பானை, சிவப்பு நிறத்து மண்பானை அடுப்பினில் எரிந்து கருப்பு சிவப்பாக மாறி பொங்கல் பொங்குகிறது. சிவப்பு நிறத்து மண்பானை அடுப்பில் எரிந்து கருப்பு சிவப்பாக மாறி பொங்கல் பொங்குகிறது. மண்பானை கருப்பு சிவப்பானால் சர்க்கரை பொங்கல், மாநிலமே கருப்பு சிவப்பானால் சமத்துவ பொங்கல்.
உயர்ந்த நிலையில் ஒருவன்தான் இருக்க வேண்டும் என்பது ஆரியம். உயர்ந்த நிலையில் ஒருவன்தான் இருக்க வேண்டும் என்பது ஆரியம். ஒவ்வொருவரின் நிலையும் உயர வேண்டும் என்பதுதான் திராவிடம். செருப்பை கையில் தூக்கிக்கொள் என்பதல்ல திராவிடம். செருப்பை கையில் தூக்கிக்கொள் என்பதல்ல திராவிடம். செருப்பு தைப்பவனை கைகொடுத்து தூக்கிவிடு என்பதுதான் திராவிடம். பெண்கள் படிதாண்டக்கூடாது என்பதல்ல திராவிடம். பெண்கள் படிதாண்டக்கூடாது என்பதல்ல திராவிடம். பெண்ணே படி தாண்டு என்பதுதான் திராவிடம். வேள்விகளால் தான் ஒன்றை பெற முடியும் என்பது ஆரியம். வேள்விகளால் தான் ஒன்றை பெற முடியும் என்பது ஆரியம். கேள்விகளால் தான் ஒன்றை பெற முடியும் என்பதுதான் திராவிடம். சாதிக்க துடிப்பது ஆரியம். சாதிக்காக துடிப்பது ஆரியம். சாதிக்க துடிப்பதுதான் திராவிடம். தமிழ் பெண்ணின் கூந்தல் கிடந்தது பேனோடு ஈரோடு. தமிழ் பெண்ணின் கூந்தல் கிடந்தது பேனோடு ஈரோடு. அதை சுயமரியாதை தைலம் தடவி சுத்தப்படுத்தியது ஈரோடு. அதை சுயமரியாதை தைலம் தடவி சுத்தப்படுத்தியது ஈரோடு. மண்டை சுரை மண்டை சுரப்பால் மடமையை அடித்தார் பெரியார். மண்டை சுரப்பால் மடமையை அடித்தவர் பெரியார். தனது தொண்டை சுரப்பால் கடமையை முடித்தவர் அண்ணா. தன் தொண்டை சுரப்பால் கடமையை முடித்தவர் அண்ணா. மேலே இருக்கிற பொருட்கள் கீழே விழும் என்பது நியூட்டனின் விதி. மேலே இருக்கிற பொருட்களெல்லாம் கீழே விழும் என்பது நியூட்டனின் விதி. கீழே கிடந்த மனிதர்களை மேலே உயர்த்தியதுதான் திராவிடத்தின் மதி. கீழே கிடந்த மனிதர்களை மேலே உயர்த்தியதுதான் திராவிடத்து மதி. இது பெரியார் மண். இது பெரியார் மண். இதை குருதி கலந்த செம்மண் ஆக்க நினைக்கிறார்கள் சிலர். இதை குருதி கலந்த செம்மண் ஆக்க நினைக்கிறார்கள் சிலர். கடவுளை மற மனிதனை நினை என்கிறது திராவிடம். கடவுளை மற மனிதனை நினை என்கிறது திராவிடம். கோயில் உண்டிகளுக்கு கொடுப்பதை விட மனிதனுக்கு உண்டி கொடுங்கள் என்கிறது திராவிடம். இல்லை என்று சொன்ன நாத்திகம் கூட இடித்ததில்லை ஒரு கோயிலை. இல்லை என்று சொன்ன நாத்திகம் கூட இடித்ததில்லை கோயிலை. அவர்களுக்கு கடவுள் ஒரு கற்பாறை. ஆனால் உண்டு என்று சொல்பவர்களில் கைகளில் எல்லாம் கடப்பாறை. உண்டு என்று சொல்பவர்களின் கைகளில் எல்லாம் கடப்பாறை.
வாருங்கள் தமிழர்களே, திராவிட பொங்கல் பொங்குவோம். வாருங்கள் தமிழர்களே, திராவிட பொங்கல் பொங்குவோம். விறகுகளை எரித்து சர்க்கரை பொங்கல் பொங்குவது தைப்பொங்கல். விறகுகளை எரித்து சர்க்கரை பொங்கல் பொங்குவது தைப்பொங்கல். வித்தியாசங்களை எரித்து சமத்துவம் பொங்குவதுதான் திராவிட பொங்கல். வித்தியாசங்களை எரித்து சமத்துவ பொங்கல் பொங்குவதுதான் திராவிட பொங்கல். வாருங்கள் தமிழர்களே, திராவிட பொங்கல் பொங்குவோம். நன்றி.